அதிக அளவு போதை மருந்து உட்கொண்டதன் காரணமாக தற்பொழுது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட முதல்வர் ஸ்டாலின் அவர்களது அண்ணன் மகன் துரை தயாநிதி அவர்கள் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். ஊரில் உள்ள மக்கள் அனைவரும் போதைக்கு அடிமையாகி பலவித விபத்துக்களும் பல தொந்தரவுகளும் தமிழக மக்களுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய நிலையில் தங்களது சொந்த மகனுக்கே கடைசியில் போதை மிகப்பெரிய அளவில் யமனாக மாறிவிட்டது. குறிப்பாக போதை மருந்தை சப்ளை செய்தது வேறு யாரும் கிடையாது, திமுகவின் முக்கிய பொறுப்பில் இருந்த ஜாபர் சாதிக் அவர்கள்தான் தற்பொழுது போதை தடுப்பு பிரிவு அதிகாரிகள் டெல்லியில் கைது செய்து விசாரணையும் நடத்தி வருகிறார்கள். அது ஒரு பக்கம் இருக்கட்டும், மிகப்பெரிய அளவில் போதைக்கு அடிமையாகி மாடியில் இருந்து கீழே விழுந்து தற்பொழுது ஹோமோ ஸ்டேஜுக்கு சென்று விட்டார். அதாவது உயிர் இருக்கும், எந்த ஒரு உணர்வோ அல்லது ஞாபக சக்தியோ எதுவும் இல்லை. மீண்டும் வருவதற்கு நாட்கள் வருடங்கள் ஆகலாம், ஏன் பல வருடங்கள் கூட ஆகலாம் என்று வேலூர் தனியார் மருத்துவமனை கூறிவிட்டனர். இதன் காரணமாகத்தான் 27 ஆண்டுகளாக பேசாமல் இருந்த அண்ணன் தம்பிகள் தற்பொழுது வேலூர் மருத்துவமனையில் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பேசியுள்ளனர். ஏனென்றால் துரை தயாநிதி அவர்கள் மு க அழகிரி அவர்களுக்கு ஒரே மகன். ஆறுதல் கூறுவதற்காக பல கோடி சொத்துக்கள் இருந்தாலும் ஆசியாவிலேயே இரண்டாவது பணக்கார குடும்பங்களாக இருந்தாலும் தனது மகனுக்கு ஒரு நோய் என்று விட்டால் அதை சரி செய்வதற்கான ஏற்பாடுகள் செய்ய முடியவில்லை என்று மருத்துவர்கள் கைவிரித்து விட்டார்கள். இதனால்தான் தற்பொழுது ஸ்டாலின் அவர்கள் நேரடியாகவே தனது அண்ணனுக்கு ஆறுதலை கூடி பலவித முயற்சிகளில் செய்வோம், தேவைப்பட்டால் அமெரிக்காவிற்கு கூட அழைத்து செல்வோம் என்று ஆறுதலும் தெரிவித்திருக்கிறார். பல்வேறு அரசியல் நோக்கமும் குடும்ப தகராறும் காரணமாக 27 ஆண்டுகளாக பேசாமல் இருந்த மு க அழகிரி உதயநிதி ஸ்டாலின் மூலமாகத்தான் தற்பொழுது ஸ்டாலின் இவர்கள் இருவரும் பேசியிருக்கிறார்கள். துரை தயாநிதி அவர்களை காப்பாற்றிவிடலாம், எதற்கும் பயப்படாதீங்க அண்ணா என்பதற்கேற்ப ஸ்டாலின் அவர்கள் கூறியிருக்கிறார். சரி, அது ஒரு பக்கம் இருந்தாலும் போதை மருந்து எப்படி துரை தயாநிதி அவர்களுக்கு வந்தது, யார் கொடுத்தா என்ற அனைத்து தகவலையும் காவல்துறையினர் விசாரிக்கலாம். ஆனால் விசாரிப்பதற்கு தகவல்கள் மூலமாக அல்லது எந்த ஒரு புகாரும் இதுவரை காவல்துறையினருக்கு கொடுக்கவில்லை. ஆக மொத்தத்தில் திமுகவினர்கள் தான் அதிக அளவில் கஞ்சா மற்றும் போதைப் பொருட்களை கடத்தி விற்பனை செய்வதாகவும் தற்பொழுது தகவல்கள் தற்பொழுது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் லண்டனில் மிக அழகான சொகுசான வாழ்க்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய நிலையில் காரணம் பிரச்சாரம் செய்துவிட்டார். ஆனால் லண்டனில் சுற்றி பார்க்க சென்று விட்டார். ஆனால் மக்கள் ஓட்டு போட்ட பிறகு மீண்டும் கூலி வேலைக்குத்தான் செல்கிறார்கள். மீண்டும் அவர்களது விலைவாசி உயரத்தான் செய்கிறது. மீண்டும் அவர்கள் துன்பப்படத்தான் செய்கிறார்கள் என்பதற்கேற்ப செய்திகளை பற்றி உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.